வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு முயல் கனவில் கண்டால் என்ன பலன். எல்லோருக்குமே ஒரு பிடித்த விலங்கு முயல். முயல் கனவுல வர்றது நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஒரு முயல் உங்கள் கனவுல வந்துட்டால் அன்றைய தினம் நண்பர்கள் அதிகமாக அவங்க கூட தொடர்பு கொள்வாங்க, உறவினர்களுடைய வருகை இருக்கும், பிரிந்த உறவுகள், பிரிந்த நண்பர்கள் எல்லாமே உங்களோட இணைந்து கொள்வார்கள். அன்றைய தினம் ஒரு நல்ல நாளாகத்தான் இருக்கும். முயல் பார்த்தீங்கன்னா குட்டி போடுவது போல் ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா, அல்லது குட்டிகளுடன் விளையாட கொண்டு இருப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா, அது ஒரு நல்ல கனவு தான். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். முயல் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி ஏதாச்சும் ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா, அல்லது உங்களை சுற்றி சுற்றி விளையாண்டுக்கிட்டு இருக்க மாதிரி கனவு கண்டாலும் சரி, இதுவும் நல்ல கனவு தான். அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சுப காரியங்கள் ஈடுபடுறது, சுப நிகழ்ச்சிக்கு செல்றது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். முயல் இறந்து கிடப்பது போல் கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு அன்றைய தினம் ஒரு சங்கடங்கள் ஏற்படும், தொல்லைகள் ஏற்படக்கூடும். அன்றைய தினம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா முயல் நிறையா கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல ஓடுற மாதிரி, அங்கே இங்கும் ஓடுகிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு தரக்கூடியதாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.